வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அஜித் குமார் BA படிச்சிருக்காரு. செல்வம் விமலா 21 ஆகஸ்ட் 1996 புதன்கிழமை பிறந்திருக்கிறாரு. 2/7ங்க. அதாவது பிறந்த ராசி வந்து துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், மிதுன லக்கணங்க. அதாவது லக்கணாதிபதியிலே செவ்வாய் இருக்கிறனால இது பரிகார செவ்வாயும் பொருந்தும், சுத்த ஜாதகம் பொருந்தும். தம்பி வந்து பார்த்திங்கன்னா சுய தொழிலுங்க. மாத வருமானம் 50லேருந்து 50,000 ரூபா போட்டிருக்காரு. சொந்த வீடு, 1 ஏக்கரா காடு இருக்குதுங்க. வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பாக்குத்தட்டுலாம் இது பண்ணுறாங்க. தம்பி பாருங்க இப்படி தான் இருக்காங்க. இது இவரோட விசிட்டிங் கார்டு. இதுக்கு பொருந்தின ஜாதகம் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டு. வாழ்க வளமுடன்.